Hi, good morning everyone. எப்படி இருக்கீங்க? இன்றைய பொழுது இனிய பொழுதாக அமைய வாழ்த்துக்கள். நான் ஒரு விஷயம் சொல்லலாமா? என்ன சொல்லலாம் அப்படின்னா, நம்ம வந்து நம்மக்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கும். கடந்த காலத்தை நினச்சி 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 வேதனைப்பட்டுட்டே இருப்போம். ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் கடந்த காலத்தை ஞாபகம் வச்சு நிகழ்காலத்தை இழந்துடாதீங்க. ஏன்னா நாளைக்கு உட்காந்து யோசிக்கும்போது இந்த நிகழ்காலமும் உங்களுடைய கடந்த காலத்தில் வரும். அப்போ மறுபடியும் இந்த நிகழ்காலத்துக்காக எதிர்காலத்தில் வருத்தப்பட வேண்டியதாக இருக்கும். புரிஞ்சுதா? இறந்த காலம், கடந்த காலம், நிகழ்காலம்னு சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது ரொம்ப அழகான ஒரு ஃபேக்ட். இழந்து போன நாட்களை நினச்சி இந்த நிகழ்காலத்தை வீணாக்காதீங்க. அப்படி வீணாக்கிட்டீங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்தில் உட்காந்து இந்த நிகழ்காலத்தை பார்க்கும் பொழுது இதுவும் உங்களுக்கு வேதனைக்குரியதாக தான் இருக்கும். அதனால கவலைகள் இருக்கும், இழப்பு இழப்புகள் இருக்கும். அதுக்காக எதுக்காகவும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. வாழ்க்கையில் எதுவுமே கடந்து போகும், இதுவும் நிரந்தரம் இல்லை. உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்மளோட கடமைகளை சரிவர செய்துட்டு வந்தாவே நம்மளோட வாழ்க்கை அழகாக இருக்கும். நாமளும் அழகாக இருப்போம், நம்ம வாழ்க்கையும் அழகாக இருக்கும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, முடிஞ்சு போனதை பற்றி எதுவுமே யோசிக்காதீங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சிந்திச்சு அதுக்காக செயல்படுங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது மட்டும்தான் எப்பயுமே ஒரு மனசு ஒரு துள்ளலாக இருக்கும், இளமையாக இருக்க முடியும், அழகாக இருக்க முடியும், நம்ம வாழ்க்கையும் அழகாக்கிக்க முடியும், நம்ம சுற்றி இருக்க எல்லாரையும் அழகாக பார்த்துக்க முடியும். சரியா? மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாமா? டாடா.